ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோல திருக்குறள் அன்புடைமை அதிகாரம் பற்றி பார்க்க போறோம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்ப்பால் இல்லை அன்புக்கு உரியவர்களின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா ஆர்வலர் அன்புடையவர் புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் அடுத்த குரல் பார்த்தீங்கன்னா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் ஆனால் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்துமே பிறருக்கென எண்ணிடுவர் இதில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா என்புனா எலும்பு ஆனால் இந்த குரலை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உடல் பொருள் ஆவின்ற பொருளில் குறிக்குதுங்க அடுத்த குரல் பார்த்திங்கன்னா அன்போடு இயைத்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல் வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்குது இதில் உள்ள சொற்பொருள் வழக்குனால் வாழ்க்கை நெறி ஆறுயிர்னால் அருமையான உயிர் எண்புனா எலும்பு அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு இதனுடைய பொருள் அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் இதில் உள்ள சொற்பொருள் ஈனும்னா தரும் ஆர்வம்னா விருப்பம் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற பொருளில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க நண்புனா நட்பு அடுத்த குறள் அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் பார்த்தீங்கன்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகில் மகிழ்ச்சியுடையவர் ஆவர் சொற்பொருள் வையகம்னா உலகம் என்பனா என்பார்கள் என்புனா எலும்பு என்பன்றது என்பார்கள் அடுத்த குரல் பார்த்திங்கன்னா அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை பொருள் பார்த்திங்கன்னா அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை இதில் உள்ள சொற்பொருள் மரம்னா வீரம் கருணை வீரம் இரண்டிற்குமே அன்பு தான் அடிப்படை அப்படிங்கிற பொருளில் இங்கே கொடுத்துருக்காங்க அடுத்த குரல் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் இதனுடைய பொருள் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் இதில் உள்ள சொற்பொருள் என்பிலது அப்படின்னா எலும்பு இல்லாதது அதாவது புழுலாம் இருக்கு இல்லையா அதை வந்து சொல்றாங்க அன்பிலது அப்படின்னா அன்பில்லாத உயிர்கள் அடுத்த குரல் பார்த்தீங்கன்னா அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று இதனுடைய பொருள் பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை துளிர்க்காது இதில் உள்ள சொற்பொருள் அன்பகத்து இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத வண்பார்க்கன்னா பாலை நிலத்தில் தளிர்ந்தற்றுன்னா தளித்தது போல வற்றல் மரம்னா வாடிய மரம் இதில் உள்ள பிரித்தெழுதுக அன்பகத்தில் அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா வண்பார்க்கன் வண்பால் கூட்டல் கண் தளிந்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று ஒன்பதாவது குரல் புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு இதனுடைய பொருள் நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் என்ற பொருளில் வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அடுத்தது இதிலுள்ள சொற்பொருள் புறத்துறுப்பு உடல் உறுப்புகள் எவன் செய்யும் என்ன பயன் அகத்துறுப்பு மனதின் உறுப்பு அதாவது அன்பை குறிக்கிறாங்க இங்கே அடுத்த குரல் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலாருக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு இதனுடைய பொருள் அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கான அடையாளமே அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்டுட்ட எலும்பு தான் அங்கு உயிர் இல்லை இதனுடைய சொற்பொருள் எண்புன்னா எலும்பு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அன்புடைமை அதிகாரம் ஏற்கனவே மூணு அதிகாரம் வந்து வீடியோஸ் இருக்குது ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க